இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா லித்தாகீன மஆபா லாபிசீன ஃபீஹா ஹகாபா லா யதூகூன ஃபீஹா பர்தம் வலா ஷராபா இல்லா ஹமீமம் வகஸ்ஸாகா. நிச்சயமாக நரகம் என்பது பாவிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த நரகம் லித்தாகீன மஆபா லாபிசீன ஃபீஹா ஹகாபா, அதிலே தங்குகின்றவர்கள் பல ஹுக்குபுகள் தங்குவார்கள். ஹுக்குபு என்று சொன்னால் என்ன தெரியுமா? அதாவது 80 வருடங்களுக்கு சொல்வதுதான் ஹுக்குபு. 80 வருடங்களுக்கு ஹுக்குபு என்று சொல்லப்படுகின்றது. அப்போ பல ஹுக்குபுகள் என்றால் பல 80 வருடங்கள். இங்கு மறுமை நாளையிலே நாட்களை கணக்கெடுப்பதாயிருந்தால் அல்லாஹ்வுடைய கணிப்பின்படிதான் நாள் கணக்கெடுக்கப்படும். இந்த உலகத்தில் உள்ள நமது கணிப்பின்படி அங்கு கணக்கீடு செய்யப்பட மாட்டாது. அல்லாஹ்வுடைய கணிப்பை பற்றி அல் குர்ஆன் 22வது அத்தியாயத்தின் 47வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வைன்ன யௌமன் ஐந்த ரப்பிக்க கஅல்ஃபி சனத்தின் மிம்மா தவுதூன். உங்களது கணிப்பின்படியுள்ள 1000 வருடங்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு நாளாகும். அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு நாளுடைய காலத்தின் நீளம் நமது 1000 வருடம் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்படியான அல்லாஹ்வுடைய கணிப்பின்படி உள்ள அந்த 80 வருடங்கள், பல 80 வருடங்கள் கொண்ட அந்த காலத்திலே லாபிசீன ஃபீஹா ஹகாபா, அவர்கள் பல ஹுக்குபுகள் தங்குவார்கள். லா யதூகூன ஃபீஹா பர்தம் வலா ஷராபா, அங்கு எந்த விதமான குளிர்ச்சியையும் அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள். அதே போல எந்த விதமான பானங்களையும் அவர்கள் அருந்த மாட்டார்கள். இல்லா ஹமீமம் வகஸ்ஸாகா, அவர்கள் அங்கு கொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீர் அவர்களுக்கு புகட்டப்படும். அந்த கொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீர் என்று சொன்னால் நரகத்து நெருப்பிலே கொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீர். அந்த தண்ணீர் எந்த அளவு என்று சொன்னால், அந்த தண்ணீரை முகத்துக்கு முன்னால் கொண்டு வந்தாலே அது முகத்தை அப்படியே அதனுடைய ஆவி முகத்தை கரித்து விடும். அந்த அளவுக்கு பயங்கரமான சூடுடைய தண்ணீர் தான் அந்த தண்ணீர். அந்த தண்ணீர் அவர்களுக்கு புகட்டப்படும். அந்த தண்ணீர் எப்படிப்பட்ட தண்ணீர் தெரியுமா? 47வது அத்தியாயத்தின் 15வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வசுகு மாஅன் ஹமீமன் ஃபகத்த ஆகும். அவர்களுக்கு கொதி நீர் புகட்டப்படும். அது அவர்களுடைய குடல்களை துண்டு துண்டாக ஆக்கிவிடும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட பயங்கரமான தண்ணீர் தான் அந்த ஹமீம் என்று சொல்லக்கூடிய நரக நெருப்பிலே காய்க்கப்பட்ட அந்த கொதிநீர். அவ்வளவு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நீராகத்தான் அந்த நீர் இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குடல் என்று சொன்னால் நாம நினைத்து விடக்கூடாது. நமது குடல் என்ன? நமது குடல் ஒரு அரை இஞ்சி கூட கிடையாது. அந்த அளவுக்கு சின்ன குடல் தான் நம்முடைய குடல். ஆனா நரகவாதிகளுடைய உடல் இருக்கின்றதே, அவர்களுடைய உடல் அமைப்பு இருக்கின்றதே, அதனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அவனுடைய வலது தோளிலிருந்து இடது தோளுக்குரிய நீளம் இருக்கின்றதே 100 முழம். அவ்வளவு நீளம் கொண்ட அந்த அந்த அவனுடைய உடம்பு இருக்கின்றதே, அந்த உடம்பிலே அவனுடைய வயிறு எப்படி இருக்கும் என்று சொன்னால், அதாவது ஒரு வீட்டுடைய உட்பாகத்தை நாம் பார்த்தால் எவ்வளவு பெரியதாக ஒரு வீடு இருக்குமோ அது போலதான் அவனுடைய வயிறு இருக்கும். அப்படிப்பட்ட பெரிய உடம்புகளை கொண்டதாகத்தான் அவன் மனிதனுடைய அந்த உடல் அந்த நரகத்திலே அவனுக்கு கொடுக்கப்படும். அப்படியான உடலினுள்ளே அவனுடைய குடல் என்று சொன்னா நம்முடைய 2 இஞ்சி 3 இஞ்சி பைப்புகள் இருக்கின்றனவே, அப்படியான அந்த பைப்புகளுடைய அளவுக்குத்தான் அவனுடைய குடல்கள் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த குடல்களை கூட அந்த கொதி நீர் அங்கு துண்டு துண்டாக ஆக்கிவிடும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்படியான அந்த கொதிநீர், அந்த கொதிநீரை அந்த நரகவாசிகள் நீண்ட நாளாக தாகமாக இருக்கிறது, தாகமாக இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு கேட்ட உடனே கொடுக்கப்பட மாட்டாது. காலம் தாமதித்து அந்த தண்ணீரை கொண்டு வந்து அவருடைய முகத்துக்கு முன்னால் நீட்டுகின்ற போது முகங்கள் அப்படியே அதனுடைய ஆவியினால் கரிந்து போய்விடும். அந்த நேரத்திலே அவர்கள் தண்ணீர் வேண்டாம், தண்ணீர் வேண்டாம் என்று சொல்லுவார்கள். ஆனால் மலாய்க்காமார்கள் அவர்களை விட்டுவிட மாட்டார்கள். இந்த தண்ணீர் உனக்காக கொண்டு வரப்பட்ட தண்ணீர் என்று சொல்லி பலவந்தமாக அவனுடைய வாயை திறந்து அந்த தண்ணீரை ஊற்றி விடுவார்கள். அதுதான் அவர்களுடைய குடல்களை துண்டு துண்டாக ஆக்கிவிடும் என்று அல் குர்ஆன் நம்மை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இந்த தண்ணீர் மட்டுமல்ல, அதல்லாமல் அங்கு கஸ்ஸாக் என்று சொல்ற ஹமீமன் வகஸ்ஸாகா, கஸ்ஸாக் என்ற ஒன்று அவனுக்கு ஊட்டப்படுகின்றது. அதுதான் அவனுக்கு உணவு. அது கஸ்ஸாக் என்றால் என்ன தெரியுமா? நரகவாசிகளுடைய உடம்பு அங்கு காயப்பட்டு அழுகி அதிலிருந்து சேலும் இரத்தமும் வடிந்து கொண்டே இருக்கும். அது நதியாக ஓடிக்கொண்டிருக்கும். பல ஆயிரம் கோடி நரகவாசிகளுடைய உடம்பிலிருந்து இரத்தமும் சேலும் வடிந்து வருமாயிருந்தால் அது நதியாக ஓடிக்கொண்டிருக்கும். அதிலிருந்து அள்ளி இந்த நரகவாசிக்கு உணவு புகட்டப்படும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட அந்த கொடிய நரகத்தை விட்டும் நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமாயிருந்தால் நாம் எப்பொழுதும் அல்லாஹுவை அதிகம் நெருங்குகின்றவர்களாக இருக்க வேண்டும். பாவங்கள் செய்யாதவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கான என்னென்ன வழிகள் இருக்கின்றனவோ, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கான என்னென்ன வழிகள் இருக்கின்றனவோ அவை அனைத்தையும் அறிந்து விளங்கி அவைகளை நமது வாழ்க்கையிலே நாம் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், சுவர்க்கம் நிச்சயிக்கப்பட்டவர்கள், நரகம் ஹராமாக்கப்பட்டவர்கள். அப்படியான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த துஆவை கேட்கிறார்கள் என்றால் நாம் இதை எந்த அளவு கேட்க வேண்டும்? நாம் எந்த அளவு ஆர்வத்தோடும் கவனத்தோடும் இந்த துஆவை கேட்க வேண்டும்? நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நரக வேதனையை விட்டும் பாதுகாவல் தேடியதாக இந்த துஆவிலே ஆயிஷா நாயகி அவர்கள் நமக்கு அறிவிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்படியானால் நாமும் ஒவ்வொரு தொழுகையின் போதும் இன்னக ஹமீதும் மஜீதுக்கு பின்னால் தவறாமல் இந்த துஆவை ஓதி வர வேண்டும். இந்த துஆ உங்களுக்கு பாடமில்லை என்றால் உலமாக்களிடத்திலே கேட்டு இந்த துஆவை நீங்கள் எழுதி கண்டிப்பாக பாடமிட்டுக் கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர் வ அஊது பிக மின் அதாபின் நார் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். இந்த துஆ ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் தவறாமல் ஓதி வர வேண்டும். அதிலும் குறிப்பாக நாம் தஹஜ்ஜுடைய தொழுகைகளை தவறாமல் தொழ வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுக்கு நமக்கும் இடையிலே ஒரு நெருக்கமான ஒரு உறவு ஏற்படக்கூடிய ஒரு தொழுகை என்றால் அது தஹஜ்ஜுடைய தொழுகைதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு ஆர்வமாக தஹஜ்ஜுடைய தொழுகையை தினசரி தொழுது வந்திருக்கின்றார்கள். அந்த தொழுகையை அவர்கள் ஒருபோதும் விட்டது இல்லை. அப்படிப்பட்ட அந்த தொழுகையை நமது வாழ்க்கையிலே நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். பரலான தொழுகைகளுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போல தஹஜ்ஜுடைய தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த தொழுகையிலே நாம் சுஜூதிலே கேட்கின்ற துஆவிலே அல்லாஹ்விடத்திலே நரகத்தை விட்டும் பாதுகாவல் தேடலாம். அதே போல அத்தையாத்திலே கேட்கிற துஆவிலே அல்லாஹ்விடத்திலே நாம் நரகத்தை விட்டும் பாதுகாவல் தேட முடியும். அதனால் ஒவ்வொரு தொழுகையின் போதும் தவறாமல் நரகத்தை விட்டும் பாதுகாவல் தேடக்கூடிய அந்த பிரார்த்தனைகளை நாம் தவறாமல் கேட்க வேண்டும்.